தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாங்கள் அடிக்கடி பேசி நீங்கள் ஹசரத் பேசி இவ்வளோ நேரம் கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சொல்கிறது வாஜிபு, எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை சொல்லிக்கங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஒவ்வொருவரையும் தனியாக பெயர் விளிக்கவோ அல்லது அவர்களை பற்றி உண்டான உயர்வை சொல்லவோ உள்ள சூழல் இல்லை. அதற்கு அவர்கள் உண்மையிலே நான் நேரம் கடந்தாலும் ஆனந்தப்பட்டு கொண்டே இருந்தேன். அதற்கு அவர்கள் அவ்வளவு தகவல்களை தமிழ்நாட்டினுடைய, இந்தியாவினுடைய, இந்த சமூகத்தினுடைய கண்ணியத்தை நிலைநிறுத்தக்கூடிய அவ்வளவு உயர்ந்த தகவல்களை அதற்கு அவர்கள் மிக அழகாக சொல்லி கொண்டிருந்தார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக ஜமாஅத்துல் உலமா சபை எல்லா வட்டாரங்களையும் இணைத்து ரொம்ப சிறப்பாக இணைச்சி இந்த காரியத்தை செய்திருக்கிறாங்க. ஜலாலைன் கிதாப் ஓதி இருக்கிறோம், இங்கே ரெண்டு ஜலா இங்கே ஜலாலைன் இருக்கிறாங்க. அதனால் மிக சிறப்பான முறையில் அந்த காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எல்லா உலமாக்களுடைய ஒத்துழைப்போடு. மரியாதைக்கு நம்முடைய ஹதரத் அவர்கள் பேச்சுங்கிறது இந்த கூட்டத்தினுடைய ஒரு நிறைவாகவே நான் கருதுகிறேன். உண்மையிலே இந்த சபைக்கு எந்தெந்த விஷயங்களை சொல்ல வேண்டுமோ, எது பொருத்தமானதோ தேவையானதோ அத்தனையும் ஹதரத் அவர்கள் தங்களுடைய வலிமையான இனிமையான குரலால் மிக அழுத்தமாக ஹதரத் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை தமிழ்நாட்டிலே உள்ள உலமாக்களுக்கு, மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு ஒரு அறிக்கை அனுப்பியது. நீங்கள் நடத்தக்கூடிய மீலாது விழாக்களை சமய நல்லிணக்க கூட்டங்களாக சேர்த்து நடத்துங்கள் என்று. அல்ஹம்துலில்லாஹ், பல வட்டாரங்களும் பெரும்பாலான மாவட்டங்களும் சரி, பல வட்டாரங்களும் சரி அந்த காரியத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக ஏற்படக்கூடிய நன் உயர்வுகள் என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அதாவது எந்த விஷயத்தை எடுக்கிறது, தொடுக்கிறது, முடிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, நேரம் ஆயிட்ட காரணத்தினால. அதனாலே நான் சீக்கிரமாகவே முடித்துக் கொள்கிறேன். சங்கைக்குரிய அருமையான பெருமக்களே, பொதுவாக ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு மனிதன் சிறந்த மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் வழிகாட்டி இருக்கிறாங்க, அவர்கள் எந்தெந்த துறையிலெல்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார் என்பதை பற்றி அதற்கு அவர்கள் மிக அழகாகவே குறிப்பிட்டு சொன்னார்கள். சுத்தமாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒதுவை பற்றி சொன்னாங்க. ஹத்னாவை பற்றி யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம சுன்னத்துங்கிற பேரால சொல்கிறோமே, இந்த ஹத்னாவினால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகளை பற்றி இன்று நான் ஒரு நூலை படித்தேன், ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஹத்னா என்ற அந்த சுன்னத்தை பற்றி உண்டான ஒரு நூல் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை தந்தது. அமெரிக்காவினுடைய பிரபலமான டாக்டர் டொனால்டு என்பவர் அவர் சொல்கிறார், சிறுநீரகப்பை, கிட்னி இது போன்ற எல்லாம் கிருமிகளை விட்டு பாதுகாப்பு பெறுவதிலே ஒரு மனிதனுடைய அந்த சுன்னத் என்ற வைபவம், அந்த காரியம் பிரதானமான பங்கு வகிக்கிறது என்று சொல்கிறார். கனடா நாட்டை சார்ந்த அகில உலக எய்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சியாளர் டாக்டர் பிராங்க் என்பவர் அவர் சொல்கிறார், இந்த ஹத்னா என்பது எய்ட்ஸை விட்டும் பாதுகாப்பதிலே தொண்ணூறு சதவீதம் இது முன்னணி வகிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஒவ்வொன்றை பற்றி விரிவாக சொல்லலாம். ஹத்னாவை பற்றி, நகங்கள் வெட்டுவதை பற்றி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கக்கூடிய அந்த காரியங்கள் இருக்கிறதே, தக்லீமுல் அல்ஃபார் என்று சொல்லக்கூடிய இந்த நகம் வெட்டுவது சுத்தமானாலும் சரி, ஒவ்வொரு துறை சார்ந்த நாம் அந்த துறையை பற்றி பேசும் பொழுதுதான், அதில் சல்லல்லாஹுடைய வழிகாட்டுதலை பார்க்கும் பொழுதுதான், ஆஹா இதிலெல்லாமா இப்படி சொல்லி இருக்கிறார் என்று ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மாவட்டத்தினுடைய ஜமாத்துல் உலமா நிகழ்ச்சியில் நான் கடந்தேன், கலந்து கொண்டேன். அந்த நிகழ்ச்சியில் என்னன்னு சொன்னா, வியாபாரிகளுக்கு ஒரு முன்மாதிரி நபிகள் நாயகம் என்று தலைப்பிட்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் சகோதர சமுதாயத்தை சார்ந்த எட்நூத்தி ஐம்பது வியாபாரிகள் கலந்து கொண்டார்கள். அந்த வியாபாரிகளுக்கு எப்படி முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஒரு ஆலிம் பேசி முடித்த உடனே சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு வியாபாரி, வியாபாரி சங்க தலைவர், அவர் சொன்னார், நபிகள் நாயகத்தினுடைய வழிகாட்டுதலிலே ஒரு வியாபாரிக்கு இவ்வளவு சிறப்பான ஒரு வழிகாட்டுதல் இருக்கும் என்று எனக்கு தெரிந்திருந்தால், அது இங்கே சொல்லப்படும் என்பதை நான் ஏற்கனவே அறிந்திருந்தால், நானே நோட்டீஸ் அடித்து எங்களுடைய சகோதர சமுதாயத்தினுடைய அத்தனை பேரையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருப்பேன் என்று சொன்னார். எந்த துறையாகட்டும் அதற்கெல்லாம் வாழ்வின் சிறந்த ஒரு முன்மாதிரியாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார் என்பதை யாருக்கும் சொல்லி காட்ட வேண்டியதில்லை. அவருடைய பெயரே முஹம்மத், புகழுக்குரியவர்கள். புகழ்னா பேரு மட்டும் புகழுங்கிறது இல்லை, அவருடைய வாழ்வின் எந்த துறைகளை எடுத்தாலும் சரி, எந்த துறையையும் எல்லா காலகட்டத்திலேயும் அவர்கள் புகழுக்குரியவர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. கண்ணியமிக்க அருமையான பெருமக்களே, ஒரு முஸ்லீம் அல்லது ஒரு நல்ல மனிதன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொன்னாங்க. ஒரு மரத்தை போல் வாழுங்கள் என்று சொன்னார். மரம் செடி கொடிகளைப் போல. மரம் எப்படி பிறருக்கு பயனுள்ளதாக இருக்கிறதோ, ஒரு மரம் எப்படி மரத்தினால் ஒரு கவிஞர் கூட அழகா எழுதியிருக்கிறார், உண்ணக்கனி உண்ணக்கனி, மரங்கள்ல இருந்து என்னென்ன பழங்கள்லாம் கிடைக்குது, மரம் செடி கொடிகளிலிருந்து எண்ணி முடிக்க இயலாது. உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், அடைக்க கதவு, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், உடலுக்கு மருந்து, உணவுக்கு விருந்து, மரம்தான் மரம்தான், எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான், மனிதன் மரம்தான் என்று எழுதியிருக்கிறார். இந்த மரத்தினுடைய பயன்பாடுங்கிறது இருக்குதே கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அல்லாஹு தாலா கலிமாவுக்கு கூட மரத்தை தான் உதாரணம் சொல்வான். ஒரு சிறந்த மனிதன் பிறருக்கு பயன்பாடு உள்ளவனாக வாழ வேண்டும் என்பதற்கு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சகோதர சமுதாயத்தவர்களோடு சேர்ந்து நாமும் எல்லோருக்கும் பயன்படக்கூடியவர்களாக ஹதரத் அவர்கள் கொரோனா சமயத்தில் ஏற்பட்ட நிகழ்வு சொன்னாங்க. ஜமாஅத்துல் உலமா சபை முன்னெடுத்ததா இல்லையா? தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் கொரோனா நிதி என்று கேட்ட பொழுது அந்த நேரத்தில் ஜமாஅத்துல் உலமா அவர் அறிக்கை வெளியிட்டது. தமிழக முதல்வர் கொரோனாவினுடைய நிதியை கேட்கிறார், நம்ம எல்லாத்திட்டையும் போய் இந்த நேரத்தில் வசூல் பண்ண முடியல, உலமாக்களுக்கு சொன்னோம் நீங்கள் கொடுங்கள். உலமாக்கள் மாத்திரம் அந்த நேரத்தில் நாங்கள் வசூலித்தோம், அதை கொண்டு போய் தமிழக முதல்வரிடத்தில் கொடுத்தோம். கேரளாவில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் போன பிரிவில் இருக்கிற நேரத்தில் பெருவெள்ளம் ஏற்பட்ட பொழுது இந்த மதம் அந்த மதம் என்றோ என்றெல்லாம் பார்க்கவில்லை, மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு என்பதனாலே கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் சமூகத்திலே வசூல் பண்ணி கொண்டு போய் பினராயி விஜயனிடத்தில் கொடுத்தோம். இந்த மாநில முதல்வர் செய்கிறார் என்று கேள்விப்பட்ட காரணத்தினாலே அவரிடத்திலே அந்த பொறுப்பை கொண்டு போய் கொடுத்தோம். இப்பொழுது வயநாட்டில் ஏற்பட்ட அந்த காரியத்திலையும் ஜமாஅத்துல் உலமா காரியங்களை முன்னெடுத்தது என்று பார்க்கிறோம். அருமையான பெருமக்களை, அதனாலே இங்கே மனித நேயம் என்ற ஒரு அடிப்படையிலேயும் நாம் ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு நிலையிலும் தான் வாழ்க்கையில் மகத்தான வெற்றி என்பதை சொல்வதற்குண்டான கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்தியாவிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எடுக்கப்பட்ட கணக்கின்படி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் கிராமங்கள் இருக்கிறது. அருமையானவர்களை, பல்வேறு நிலைகளில் மாறுபட்டு இருந்தாலும் அதற்கு அவர்கள் எல்லோரும் இணைந்ததினால் சும சுதந்திரத்தை பெற்றோம் என்று சொன்னார்களே, எல்லோரும் சேர்ந்திருந்த காரணத்தினால் நாட்டிற்கான சுதந்திரம் கிடைத்தது என்று அதற்கு அவர்கள் சொன்னார்களே. அருமையானவர்களே, ஒரு ஒரு கவிஞர் அழகாக சொல்வார், முப்பது கோடி முகமுடையாள், உயிர் மொய் புறம் உடையாள், செப்பு மொழி பதினெட்டுடையாள், எனில் சிந்தனை ஒன்றுடையாள். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும் அந்த ஒன்று தான் முன்னால் நினைச்சு எல்லோரையும் ஒன்று சேர்த்து மகத்தான நாட்டுக்கு சுதந்திரத்தை கிடைப்பதற்கு மதமெல்லாம் பார்க்காமல் ஒன்று சேர்ந்து நின்றோமே, அதனால் இந்த நாட்டுக்கு வெற்றி கிடைத்தது. அருமையானவர்களே, அந்த ஒற்றுமையை கொண்டுதான் உலகத்தில் யாரும் மனுஷன் தனியாக வாழ்ந்துட முடியாதுங்க. எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, நான் தனியாக வாழ்ந்துடுறேன் என்று யாராவது வாழ முடியுமா?
சகோதர சமுதாயத்தவர்கள் தான் இன்று அதிகமாக அவர்கள் விவசாயம் செய்கிறார்கள். இல்லை, எனக்கு விவசாயத்திலாம் ஒன்றுமே தேவையே இல்லை என்று விவசாயத்தை விட்டு ஒதுங்கி அதனுடைய தேவைகள் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா? கிறிஸ்தவ சகோதரர்கள் கல்வியை முன்னெடுத்திருக்கிறார்கள் அதிகமாக. இல்லை, எங்களுக்கு கிறிஸ்தவர்கள் தரக்கூடிய கல்வி தேவையில்லை என்று ஒதுங்கிவிட முடியுமா? முஸ்லிம்கள் பல்வேறு விதமான பண்புகளை உலகத்தில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இல்லை, முஸ்லிம்கள் என்ற காரணத்தினால் அந்த பண்புகளை எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட முடியுமா? அருமையான பெருமக்களே, இந்த உலகத்திலே எல்லோரும் ஒன்றுபட்டு வாழ்ந்தால்தான் ஒரு குடும்பத்தினுடைய உயர்வு, ஒரு நாட்டினுடைய உயர்வு. விரிவாக சொல்ல நேரமில்லை. நைஜீரியான்னு ஒரு நாடு இருக்குது. நைஜீரியா என்று உலகத்திலே ஒரு நாடு இருக்கிறது. இந்த நைஜீரியா நாடுங்கிறது இருக்குது இல்லையா, அந்த நாட்டை பொறுத்தவரையில் ஆப்பிரிக்காவினுடைய ஒரு நாடுகளில் ஒன்றுதான் நைஜீரியா. ஏராளமான வளம் நைஜீரியாவிலே, தங்கமும் பெட்ரோலும் கொட்டி கிடக்கிறது, அவ்வளவு வளம். ஆனால் அந்த நாட்டிலே நிம்மதி இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரே பிரச்சனை, எந்த நேரத்திலும் வன்முறை. காரணம் என்னவென்று சொன்னால் அங்கே உள்ள குழுக்களுக்கு மத்தியில் மோதிக்கொள்கிறார். அங்கே உள்ள மக்களுக்கு மத்தியிலே சில பேர் சுயநலத்திற்காக ஏற்படுத்திய அந்த மோதல்கள் அவர்களுக்கு மத்தியில் வெடித்துக் கொண்டே இருக்கிறது. அதனுடைய விளைவாக அந்த நாட்டிலே எப்பொழுதும் வன்முறை இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லா விதமான வளங்களும் இருந்தும் கூட மிக உயர்ந்த செல்வமான பெட்ரோலும் அதே போல் அந்த நாட்டிலே தங்கமும் கொட்டி கிடந்தாலும் அந்த நாட்டிலே வன்முறை நடந்து கொண்டே இருக்கிறது. காரணம் குழுக்களுக்கு உண்டான மோதல். அது மாதிரிதான் எல்லோரும் ஒன்றுபட்டிருந்தால்தான் ஒரு நாட்டினுடைய உயர்வும், ஒரு சமூகத்தினுடைய உயர்வும், ஒரு குடும்பத்தினுடைய உயர்வும் கூட. அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து சகோதரர்களாக வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவினுடைய ஆட்சியாளராக அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்னால் செய்த பொறுப்பேற்ற செய்த முதல் காரியம் அங்கே உள்ள மூன்று யூத குழுக்களோடு ஒப்பந்தம் செய்தார். பிரபலமான ஒன்பது ஒப்ப ஒப்பந்த வாசகங்கள் உண்டு. அதிலே ஒன்று என்னன்னு சொன்னா, லில் யஹூதி தீனுகும் ஒலில் முஸ்லிமீன தீனுகும். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், உங்களுடைய மார்க்கத்தை செயல்படுத்த பின்பற்ற முழு உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அதே போல் முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய மார்க்கம், அதை பின்பற்ற அதை செயல்படுத்த அவர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று இந்த உலகத்திலேயே எழுத்துப்பூர்வமாக முதன் முதலாக சாசனம் எழுதியவர்கள் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, அதனாலே அப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கத்தை எல்லா காலங்களிலும் பேணுவதை கொண்டுதான் நம்முடைய நாட்டிற்கு உயர்வு, நம்முடைய சமூகத்தினுடைய உயர்வு. இந்த நாட்டிலே எல்லா விதமான வளங்களும் இருந்தும் கூட நாம் செழுமையாக இருப்பதற்குண்டான காரணமே ஒன்றுபட்டு இருப்பதுதான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த அடிப்படையிலே நாம் ஒன்றுபட்டவர்களாக எல்லா நேரத்திலும் பிறருக்கு பயன்படக்கூடியவர்களாக.
நமக்கு தொந்தரவு தந்தாலும், அதை விரித்து சொல்லலைன்னா, தொந்தரவே தந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையிலே மரங்கள் என்று சொன்னார்களே, அல்லாமா ஷிபிலி நுஅமானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாழ்க்கையில் நாம் படிக்கிறோமே, ஒரு தடவை வாழ்க்கையில் பல பேர் அவர்களுக்கு கொடுத்த தொந்தரவுனால சோர்ந்து போய் இருந்தார் ஷிபிலி நுஅமானி. அப்பொழுதுதான் ஒரு மரத்தை கடந்து சென்றாராம். அந்த மரம் பேசுவதை உணர்ந்தார். அந்த மரம் சொல்வதை போல் உணர்ந்தார். யா ஷிபிலி குன் மிசிலி, யா ஷிபிலி குன் மிசிலி, ஷிபிலியே என்னை போல் நீங்கள் ஆகிவிடுங்கள். எருமீனனி பில் அஹஜார் அரிமீஹிம் பில் அஸ்மார், என்னை கல் கொண்டு அடிக்கிறார்கள், நான் பழங்களை திருப்பி கொடுக்கிறேன். என்னை அவர்கள் கல் கொண்டு அடிக்கிறார்கள், நான் பழங்களை திருப்பி கொடுக்கிறேன், நீ என்னை போல் ஆகிவிடு என்று சொன்னார்களே. இந்த மரம் சொன்னதாக வரலாறு இருக்கிறது. ஒரு மனதிலே அதை பற்றி உண்டான எண்ணத்தை எண்ணியார் எண்ணினார்கள் என்று வரலாறு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எல்லா காலகட்டத்திலும் ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல முஸ்லீம், ஒரு உயர்வான மனிதன் என்று சொன்னால் பிறருக்கு பயன்படக்கூடியவனாக வாழக்கூடியவன் தான் சிறந்த மனிதன். சிறந்த மனிதன். இல்லை மனதிலே குரோதங்களை வைத்துக் கொண்டு அவன் சிறந்த வாழ்வு வருவதாக எண்ணினாலும் கூட அவனும் வாழ்க்கையில் கெட்டு போய்விடுவான். உண்மையிலேயே அவர்கள் எந்த காலத்தில் வெற்றி பெற முடியாது. சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் இறந்த மன்மோகன் சிங் அவர்கள் உண்மையிலே ஒரு மகா மனிதர். நாட்டை மிக உயர்ந்த ஒரு நிலையில் பொருளாதாரத்தை உருவாக்கிய ஒரு உன்னதமான நாட்டினுடைய பொருளாதார சிற்பி என்றும் கூட சொல்லலாம். அருமையானவர்களை, எல்லோருக்கும் எல்லா விதமான பயன்பாட்டையும் ஏற்படுத்தி தந்தவர்களிலே முக்கியமான ஒரு மனிதர். அதனாலே நல்ல மனிதர்கள் அதற்கு அவங்க சொன்னது மாதிரி நிரம்ப இருக்கிறார்கள். நாம் அந்த கூட்டத்தில் ஆகிவிட வேண்டும் என்பதை உலகத்திற்கு சொல்வதற்குண்டான ஒரு பெருமுயற்சியாகத்தான் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை எல்லா பகுதிகளிலேயும் நடத்தக்கூடிய மீலாது நபி விழாவை நீங்கள் சமய விழாக்களாக, சமய நல்லிணக்க விழாக்களாக நீங்கள் நடத்துங்கள் என்று நமக்கு மாநிலம் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொன்னது. அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சிறந்த ஒரு நிலையிலே தம் ராமநாதபுரம் மாவட்டம், மாவட்டத்துக்கு உண்டான சிறப்பு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதனுடைய உயர்வுக்கு இன்னும் சொல்லப்போனால் நான் ராமநாடுகார மாதிரி தான். என்ன முதன் முதலாக குர்ஆனை ஓதி முடித்ததே இந்த மாவட்டத்தில் தான். நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே முதன் முதலாக குர்ஆனை மனப்பாடம் செய்த ஆளே நான் தான். அந்த அடிப்படையில் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். மிக சிறப்பாக ஜமாஅத்துல் உலமாவுடைய பொறுப்பாளர்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்திலே எல்லோரையும் அரவணைத்து எல்லா வட்டாரங்களையும் இணைத்து மிக சிறப்பான காரியத்தை செய்திருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதனால் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லல, விரிவாக பேசிக்கொள்ளலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையிலே நேரத்தினுடைய நிலை கருதியும் சூழல் கருதியும் என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தாலா இந்த கூட்டத்தை சிறந்த பயனுள்ள கூட்டமாக ஆக்கி அருள் புரிவானாக. உயர்ந்த நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்தின் விளைவை அல்லாஹ் உன்னதமானதாக ஆக்கி தந்தருள வேண்டும் என்று ரப்பிடத்தில் துஆ செய்து கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.